ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமாளுக்கு ரொம்பவே விசேஷமான நாள். அதுலேயும் செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமாளுக்கு வழிபாடு பண்ணுறது ரொம்பவே விசேஷம். காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது செவ்வாய் ஓரை டைம். வாரம் வாரம் செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமாளுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு இருக்கேன். இந்த வாரம் என் பையனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு சொல்லி வேலைக்காக துவரம்பருப்பு ஒரு தட்டில் எடுத்து ரெண்டு அகல் விளக்கு எடுத்து அதில் மஞ்சள் குங்குமம் பூசி நெய் தீபம் ஏற்றி வேலைக்காக வழிபாடு பண்ணுறவங்க இந்த தீபம் ஏற்றி ஐயனை வழிபாடு பண்ணலாம். வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமாளுக்கு செவ்வாய் உரையில் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. நல்ல வேலை கிடைக்கணும், பிஸ்னஸ் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு துவரம்பருப்பு தீபமும் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். முருகப்பெருமாளுக்கு தீபம் ஏற்றி இன்னைக்கு வளர்பிறை பஞ்சமி வாராகி தாயாருக்குமே இன்னைக்கு வழிபாடு பண்ணியாச்சு. பிரசாதமா வாராகி தாயாருக்கு கல்கண்டும் முருகப்பெருமாளுக்கு கேசரியும் செஞ்சு வச்சு மன சந்தோஷத்தோட பூஜை பண்ணியாச்சு.